போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நா அறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு 73. தலைப்பு அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை அப்படிங்கிறது அவையில் அஞ்சாமல் சொல்லுறது, சொல்லுதற்குரிய அவையினை அறிந்து சொல்லுங்கால் அதற்கு அஞ்சாமல் இருக்கிறது. இதற்கு முனிவர் எடுத்துக்கிற குறள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆற்றின் அளவை அறிந்து கற்கவை அஞ்சா மாற்றங் கொடுத்தல் பொருட்டு. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவையினருக்கு அஞ்சாமல் அங்கே எழும் கேள்விகளுக்கு விடை சொல்லும் பொருட்டு அதற்கு வேண்டிய நூல்களை பொருள் நயம் அறிந்து கற்றுக்கொள்ளுதல் அவசியம் வேண்டும் அப்படிங்கிறது தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற இந்த குறளுக்கு உள்ள பொருள். இதற்கு மாதவ சிவஞான சுவாமிகள் எடுத்திருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, வாழ்வாத ஊரர் வளவன் அவை முன் எதிர்த்து சூழ் தேரரை வென்றார் சோமேசா தாழ்வகல ஆற்றின் அவை அளவை அறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றங் கொடுத்தல் பொருட்டு. இதுக்கு பொருள் பார்த்தோம்னா, சொல் இலக்கண நெறியானை அளவை நூலை அமைச்சர் உட்பட்டு கண்டிப்பாக கற்றிருக்க வேண்டும். எதற்கு? வேற்று வேந்தர் அவையிடை அஞ்சாது அவர் சொல்லிய சொற்கு உத்தரம் சொல்லுதற் பொருட்டு அப்படின்னு சொல்றார். உதாரணம் எடுத்து சொல்றாரு, சிதம்பரத்திலே தங்கி வாழ்ந்திருந்த திருவாதவூரர் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்ரீ மாணிக்க வாசக சுவாமிகள் வளவன் சோழ நாட்டு அரசனுடைய சபையின் முன்பு எதிர்த்து நின்று அவைக்கண் சூழ்ந்த சைவ சமய பகைவர்களாகிய புத்தர்களை அவர்கள் கீழான தன்மைகள் நீங்கி உய்யுமாறு வெற்றி கொண்டு அருளினார் அப்படின்னு உதாரணம் எடுத்து சொல்றார். அளவை நூல் சொல் நூல் கற்றே கற்க வேண்டுதலின் அதற்கு அது ஆறு எனப்பட்டது. இங்க ஆற்றின் அளவை அறிந்து அப்படின்னு சொல்றது ஆறு அறிவை எடுத்து சொல்றார். அளவை நூல் அப்படின்னு சொல்றது தர்க்க நூல். இது சொல்லை வெல்லதொரு சொல் சொல்லலாவது நியாயத்து வாத செற்ப விதண்டைகளையும் சலசாதிகளும் முதலிய கற்றார்க்கே யாதலின் அவற்றை பிழையாமல் கற்க என்பதாம். வாதம் அப்படின்னா உண்மை பொருளை அறியும் விருப்பமுடையோர் ரெண்டு பேருல ஒருவருக்கு ஒருவர் உண்டாகும் வினாவும் விடையும். செற்பம் அப்படிங்கிறது ஒருவரை ஒருவர் வெல்ல வேண்டும் என்ற விருப்புடையோர் இருவர் கொள்கைகளையும் நிலை நிறுத்தாமை. செல்பம் என்ற வட நூல்கள்லையும் இதை சொல்றது உண்டு. விதண்டை அப்படிங்கிறது வெல்லும் வேட்கையுடையோர் தம் கொள்கையை நிலைநிறுத்தல் இல்லாமையே சொல்லுது. சலம் அப்படிங்கிறது ஒரு பொருள் கருதி சொல்லியதற்கு வேறு பொருள் கற்பித்து கொண்டு பழித்தல். சாதி அப்படிங்கிறது போலி பதில் சொல்லுதல். இது பொதுவியல்பு, வேற்று இயல்பு, உயர்ச்சி, தாழ்ச்சி, புகழ்ந்துரை, பழித்துரை, விகற்பம், சாத்தியம், அடைவு, அடையாமை, பிரசங்கம், வேறு திருஷ்டாந்தம், உற்பத்தியின்மை, ஐயம், பிரகணம், ஏதுவின்மை, அர்த்தாபத்தி, விசேடமின்மை, உபலப்தி, அனுபலப்தி, காரணம், நித்தியம், அனித்தியம், காரியம் இவற்றிற்கு எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முதலிய அப்படின்னு சொன்னது தோல்விதானத்தையும் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். 65 குற்றங்கள் சொல்றாங்க. தவறாக பதில் சொல்ல போது ஏற்படுகிற குற்றங்கள் அளவை இலக்கணங்கள்ல சொல்லப்படுது. அந்த குற்றங்கள் தோல்வி உறுதற்கு ஏதா, அதாவது வாதம் பேசுவோர் தோல்வி உறுதற்கு ஏது, அவர் மேற்கோள் அழிவு, வேறு மேற்கோள், மேற்கோள் மாறுபாடு, மேற்கோள் விடுதல், வேற்று ஏது, வேற்று பொருள், பொருளின்மை, பொருள் உணரப்படாமை, பொருட்போலி, காலம் பெறாமை, குன்றக்கூறல், மிகைப்படக்கூறல், கூறியது கூறல், பீர்க்குற்றின்மை, அறியாமை, விடை தோன்றாமை, வேறு காரணம் கற்பித்து வாத தொழில், தன்கோட் குற்றம் அகற்றாத பிறன்கோடு குற்றம் கூறல், பிறன் தோல்வியை உணர்த்தாமை, உடன்படற்பாலது அல்லதனை உடன்படுதல், சித்தாந்த போலி, ஏது போலி இப்படின்னு வகைப்படுத்தி சொல்லப்படுது. வாழ்வாத ஊரர் சிவபோக நுகர்ச்சியின் கண் வாழ்ந்திருந்த வாதவூரர் அப்படின்னு சொல்றார். வாழ்வாவது அது காஞ்சிபுராணத்தில் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பெருந்துறையில் சிவபெருமான் அருளுதனும் பெருங்கருணை பெற்றி நோக்கி கரைந்துக்கரை திருக்கண்ணீர் மலைவாரா துரிய நிலை கடந்து போந்து திருந்து பெரும் சிவயோக கொழுந்தேறல் வாய்மடுத்து தேக்கி செம்மான் திருந்தருளும் பெருங்கீர்த்தி வாதவூர் அடிகளின் நெய்கள் போற்றி அப்படின்னு காஞ்சிபுராணத்துல சொல்லியிருக்கு. இந்த நூல் கேட்ட பின் இன்ன நூல் கேட்கற்பாற்று என்னும் இயைபு உண்மையின் இது உண்மை அப்படின்னா சொல் இலக்கணம் கற்றதுக்கு அப்புறம்தான் அளவை நூல் கற்கத்தக்கது என்பதை ஆற்றின் அளவு அறிந்து அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மேலும் இதுக்கு பொழிப்புரை பார்த்தோம்னா, அவைக்கு அஞ்சாமல் எதிரிகள் சொல்லிய சொல்லுக்கு தகுந்த பதிலளிக்கும் பொருட்டு சொல்லிலக்கண நெறியானை அளவை நூலை அறிந்து கற்க வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டு, சிவானந்த பெருவாழ்வு வாழ்கின்ற வாதவூரடிகள் சோழன் அவையின் முன் எதிர்த்து நின்று சூழ்ந்திருக்கும் பௌத்தர்களை சிறப்புற வாதாடி வென்றமை ஆகும். இந்த திருவாதவூரடிகள் புராணத்தில் புத்தரை வாதில் வென்ற சுருக்கம் அப்படிங்கிற சருக்கத்துல விரிவாக கூறப்பட்டு இருக்கு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்த்தோம்னா, வாழ் வாதவூரார் வளவன் அவை முன் எதிர்த்து சூழ் தேரரை வென்றார் சோமேசா தாழ்வகல ஆற்றின் அளவறிந்து கற்க அளவையஞ்ச மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.